எத்தனை கை நம்ம தள்ளி விட்டா என்னங்க, நம்ம மேல நமக்கு நம்பிக்கைன்னு ஒண்ணு இருந்தா போதும், இருளா கடக்கக்கூடிய வாழ்க்கைங்கிறது இனி வெளிச்சம் உண்டாகும்னு சொல்லலாம். அந்த வகையில தனுசு ராசி அன்பர்களுக்கு பல நல்ல அற்புதமான பலன் கிடைக்கக்கூடிய வாரங்களா இந்த வாரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அந்த வகையில நீங்க இந்த காலத்துல எப்படி செயல்படணும், எந்தெந்த விஷயம் உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு, எந்தெந்த விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கணும், இந்த நேரத்துல இந்த வழிபாடுகள் செஞ்சுக்கிறது சிறப்புன்னு சொல்லலாம். அப்படி நீங்க எந்த வழிபாட்டை செய்யணுங்கிறதையும் இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காண நீங்க விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டு இருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். யாரெல்லாம் பெரும்பாலும் தனுசு ராசியில பிறந்திருக்கிறாங்களோ உங்க வாழ்க்கையில ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி நிறைய பாதிப்பு கொடுத்துருக்குங்க. வாழ்க்கையில இதுக்கு இதுக்கு முன்னாடி வரைக்குமே நிறைய கஷ்டத்தை தான் அனுபவிச்சிருப்பீங்க. தாய் தந்தை எல்லாருமே இருந்தாலுமே, சகோதரர்கள் எல்லாரும் இருந்தாலுமே நீங்க என்னவோ தனியா விட்ட மாதிரி தான் நிறைய விஷயங்கள்ல நீங்க உணர்ந்திருப்பீங்கன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி அப்பாவுடைய அப்பா எல்லாருமே இருந்திருப்பாங்க, சொத்து இல்லாம இருந்திருக்கும். ஆனா எதையுமே அனுபவிக்க முடியாத கொடுப்பனுங்கிறது உங்களுக்கு இருந்திருக்காது. அதே மாதிரி பெத்த பிள்ளைகளா இருந்தாலும் அப்படிதான். அதுவும் வயசானவங்களா இருந்தா இந்த காலகட்டங்கள் எல்லாமே கொஞ்சம் குடும்பத்துக்குள்ள நிறைய பாதிப்பு சந்திச்சிருப்பீங்க. உங்க மகனோ மகளோ உங்க சொல் பேச்சை கேட்டு நடந்திருப்பாங்க. அவங்களால எந்த விதமான உதவியும் கிடைச்சிருக்காது. நீங்க விருப்பப்பட்ட விஷயங்கிறது உங்களுக்கு எதிர்பார்த்திருந்தாலும் வந்திருக்காது. ஆனா உங்க ராசி அதிபதி பொறுத்த வரைக்குமே குரு பகவான் தான். அந்த வகையில நீங்க எதை செஞ்சாலும், நீங்க எதை ஒரு நிலையான இலக்கை நோக்கி பயணப்பட்டாலும் அது கண்டிப்பா உங்களுக்கு வெற்றியை ஏற்படுத்தி தரக்கூடியவராக தான் இருந்திருப்பாங்க. ஆனா மனசுங்கிறது அப்படி இருந்திருக்காது. எதுவா இருந்தாலும் அப்புறம் பாத்துக்கலானே பல விஷயங்களை விட்டுருப்பீங்க, பல வாய்ப்பை இழந்து நின்று இருப்பீங்க. நீங்க ஆசைப்பட்டது எதுவுமே உங்களுக்கு கிடைச்சிருக்கும் கிடைச்சிருக்காது. அந்த வகையில இனி வரக்கூடிய நாட்கள் அப்படி இல்லை, சிறப்பான பலன் தான். நிறைய மாற்றத்தை தரக்கூடிய வாய்ப்புங்கிறது ஏற்பட போகுது. தொழிலா இருந்தாலும் சரி, தொழில் சம்பந்தப்பட்ட விஷயமா இருந்தாலும் சரி, இந்த போட்டி பொறாமை எல்லாத்தையும் தாண்டி நீங்க வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புங்கிறது உண்டாக போகுது. நீங்க விருப்பப்பட்ட விஷயம் நடக்கும். நிறைய பேர் பொறுத்த வரைக்குமே இந்த நேரத்துல இந்த வாகன அமைப்புன்னு பார்த்தா சிறப்பா இருக்குது. வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு சிறப்பா இருக்குது. பயணங்கள் அடிக்கடி செய்யக்கூடிய யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த தனுசு ராசிக்காரங்க சொல்லலாம். அதனால நேரம் பயணங்கள் கொஞ்சம் அதிகமா தான் இருக்கும். முடிஞ்ச வரைக்குமே பயணத்தை குறைக்க பாருங்க. இரவு நேர பயணத்தை கொஞ்சம் குறைச்சிக்க பாருங்க. மற்றபடி சிறப்பாக தான் இருக்குது. இந்த தொழில் எல்லாமே நிறைய பேருக்கு இந்த கடன் பிரச்சனை வந்திருக்கும். அவங்களுக்கு இந்த நேரத்துல இந்த கடனை அடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உண்டாகுங்க. வங்கி மூலமாகவும் பண உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நீங்க ஒரு விஷயத்த கண்டிப்பா தவிர்த்துக்கிறது நல்லதுதான். அதாவது தேவையில்லாத கடனை மேலுமே நீங்க சுமக்கிறத கொஞ்சம் தவிர்க்க பாருங்க. ஏன்னா இது வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு சுப செலவு வந்து கொஞ்சம் அதிகமா இருக்கும். இந்த கடன் வாங்குறது, இந்த சீட் எடுக்கிறது, இந்த லோன் எடுக்கிறது, இது எல்லாமே கொஞ்சம் தவிர்த்துக்குங்க. மற்றபடி உங்களுக்கு சிறப்பு தாங்க. அத்தியாவசியமான தேவையா இருந்தா மட்டும், உங்களால தவிர்க்க முடியாத விஷயமா இருந்தா மட்டும் கொஞ்சம் இந்த விஷயத்துல எல்லாமே நீங்க ஏற்படுத்திக்கலாம். மற்றபடி தேவையில்லாத கடனை நீங்க சுமக்கிறது வேண்டாம். ஏன்னா வரக்கூடிய நாட்கள்ல சுப செலவு கொஞ்சம் அதிகமா இருக்கிறதால.
அதை சமாளிக்கிறது கொஞ்சம் உங்களுக்கு இந்த நேரம் சிரமமா இருக்கும். மற்றபடி உங்களுக்கு பாதிப்பு இல்லை. தனிப்பட்ட வாழ்க்கையா இருந்தாலும் சரி, சொந்த பந்தம் மூலமா இருக்கட்டும், உறவு மூலமா இருக்கட்டும், குடும்ப வாழ்க்கையா இருக்கட்டும், தேவையில்லாத பிரச்சனை இந்த தர்ம சங்கடம் இல்லாம குறைய ஆரம்பிக்கும். மன கஷ்டம், மன வேதனை, நிறைய அவமானங்கள், மன உளைச்சல்கள் எல்லாமே பெண்களா இருக்கக்கூடியவங்க சந்திச்சிருப்பீங்க. சொந்தங்களாலையும் உறவுகளாலையும் நிறைய மனக்காயம், மனவேதனைப்பட்ட உங்களுக்கு இனி உங்களாலேயே நிறைய மாற்றம் தரக்கூடிய அமைப்பு தான். நிறைய இழந்தது எல்லாமே மீட்டெடுக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்பட போகுது. சுய மரியாதைங்கிறது கிடைக்கும். சுய கௌரவம் எங்க போனாலும் சுய கௌரவம் கிடைக்கும். இந்த உறவுக்காரங்க சொந்தக்காரங்க அடிக்கடி தேவையில்லாம இந்த நேரம் கொஞ்சம் சீண்டிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஆனா அந்த நிலையில எல்லாமே கவனம் கொடுக்க வேண்டாம். உங்களுக்கு இந்த காலகட்டம் வேலையில குடும்பத்துல கொஞ்சம் கவனம் கொடுத்தீங்கன்னா ஒட்டுமொத்த வாழ்க்கையே மாறக்கூடிய அமைப்புங்கிறது இந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு உண்டாகி இருக்குதுன்னு சொல்லலாம். தொடர்ந்து பாத்தீங்கன்னா தனுசு ராசி அன்பர்களுடைய அமைப்பு பன்னிரெண்டாம் இடத்துல சுக்கிரன் புதனும் இணைஞ்சிருக்கிறாங்க. ராசி அதிபதி குரு ரெண்டாம் இடத்தை பார்க்கறது பொருளாதார நிலை சிறப்பு தாங்க. கேந்திராதிபத்திய தோஷம் பெற்ற குரு வக்கரம் பெற்று இருக்கிறது பல நன்மை உண்டாகும். அதாவது பூமி வாங்கக்கூடிய யோகம், கடன் சும குறையக்கூடிய வாய்ப்பு. இந்த நேரத்துல சுபகாரிய முயற்சி தடைப்பட்டவங்களுக்கு நீங்க முயற்சி செஞ்சீங்கன்னா அது பலிக்கும். வெளிநாட்டுல இருந்துட்டு வரக்கூடிய செய்தி கூட உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. வேலை மாற்றம் உண்டாகும். இந்த மாமன் மாமன் வகையில கொஞ்சம் மன கஷ்டம் சந்திச்சிருப்பீங்க, அது எல்லாமே நீங்குது. மாமன் வகை உறவு வழியில உறவுங்கிறது நேரம் உங்களுக்கு சிறப்பு தான். ஏன்னா மூன்றாம் இடம் பலம் பெற்று இருக்கிறதால இந்த நேரம் உங்களுக்கு இந்த தாய் மாமன் வழியில, தாயோடைய சொந்த பந்த வழியில ஓரளவுக்கு சாதகமான பலன் தாங்க. ஆனா இந்த கூட பிறந்தவங்க வழியில கொஞ்சம் கருத்து வேறுபாடு வரும். ஏற்கனவே கூட பிறந்தவங்க வழியில தான் தாய் தந்தைக்கு இடையில நீங்க மனக்கசப்பை சந்திக்கிற மாதிரியான சூழ்நிலை வ- வந்திருக்குது. ஆனா அந்த அமைப்பு மாறுதுன்னு சொல்லலாம். தாய் தந்தை உங்களுக்கு ஆறுதலா இருப்பாங்க. ஆனா சகோதர வகையில கொஞ்சம் கருத்து வேறுபாடு வரும். கொஞ்சம் அதுல மட்டும் கவனமா இருக்க பாருங்க. மத்தவங்க விஷயத்த தலையிட வேண்டாம். வீணான பழிக்கு ஆளாகக்கூடிய சூழ்நிலைங்கிறது கொஞ்சம் இருக்குது. அதனால அந்த விஷயத்துல மட்டும் கவனமா இருங்க. ராசிநாதன் அஷ்டமத்துல இருக்கிறதால மனசுல கஷ்டம் இல்லாம ஒவ்வொன்னா நீங்குங்க. நீங்க இந்த நேரம் என்ன செய்யணும்னு பாக்குறீங்கன்னா, தினமுமே பூஜை அறையில உங்க குல தெய்வத்தை நினைச்சு தீபம் ஏத்தி வழிபாடு செய்ய பாருங்க. முன்ன உங்களை நினைச்சு அவங்களுடைய ஆசையை பெற முயற்சி செய்ய பாருங்க. அதாவது முன்னவங்களுக்காகவும் நீங்க தீபம் ஏற்றி தொடர்ந்து அவங்கள நினைச்சு நீங்க தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வந்தாலே இந்த காலகட்டம் தனுசு ராசி அன்பர்களுக்கு பல சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய நேரம் தான். உங்களுக்கு ராசி அதிபதி குரு பகவானா இருக்கிறதால தொடர்ந்து குரு பகவானுடைய வழிபாட்டையும் வியாழக்கிழமை நாட்கள் செய்ய பாருங்க. குரு பகவான் சொல்லக்கூடிய ஒரு தட்சிணாமூர்த்தியோட அம்சம் தான். அதனால தட்சிணாமூர்த்தி வழிபாடு செஞ்சுக்கிறது ஒரு வகையில சிறப்புன்னு சொல்லலாங்க. இந்த சனிக்கிழமை நாட்கள்ல அனுமன் வழிபாட்டை செய்ய பாருங்க. திங்கக்கிழமை நாட்கள்ல தனுசு ராசிக்காரங்க இந்த சிவ வழிபாட்டை செஞ்சுக்கிறது நல்லது. ஏன்னா மனசை அமைதிப்படுத்தி அடுத்த நிலைக்கு போகக்கூடிய வழிபாடுகள் முக்கியமான ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா நீங்க சிவ வழிபாட்டை செஞ்சுக்கிறது தான். தொடர்ந்து பாத்தீங்கன்னா இந்த மாதத்துல, அதாவது இந்த மார்கழி மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுதுன்னு பாத்தீங்கன்னா, மாத தொடக்கத்திலேயே உங்க ராசிநாதன் குரு அஷ்டமத்துல உச்சம் பெற்று இருக்கிறாங்க. அதனால மனக்குழப்பங்கிறது கொஞ்சம் அதிகமா இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனா திட்டமிட்டு செஞ்சீங்கன்னா சிறப்பா இருக்குது. தொடர்ந்து பாத்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள்ல மிதுன ராசிக்கு குரு வரக்கூடிய அமைப்பு, அவருடைய பார்வை உங்க ராசியில பதியறது பொறுத்த வரைக்குமே பொதுவா குரு இருக்கிற இடத்த பாக்குற இடம் அதிகமான பலன் உண்டாகும்னு சொல்லலாம். அப்படி பாக்குறப்ப குருவோட பார்வையால குழப்பம் நீங்க கூட வாய்ப்புண்டு. இழப்புகளை ஈடு செய்வீங்க. ஒவ்வொரு வருமானம் கிடைக்கும். கடமை சரிவர செஞ்சுட்டா போதுங்க, இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பு தான். குருவோட பார்வை சகாய ஸ்தானத்தை, அதாவது சகோதர ஸ்தானத்திலையும் லாப ஸ்தானத்திலையும் பதிகிறதால உங்களுக்கு மட்டும் இல்லை, கூட பிறந்தவங்க வழியில இனி சுப நிகழ்ச்சி உண்டாகும். கூட பிறந்தவங்க வீட்டுல சுப நிகழ்ச்சி நடக்கக்கூடிய வாய்ப்பு, நீங்க அதுல கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புங்கிறது கொஞ்சம் அதிகமா இருக்குன்னு சொல்லலாங்க. முன்னாடி வாரம் எல்லாமே கொஞ்சம் உங்களுக்கு கூட பிறந்தவங்க பகையா இருந்திருப்பாங்க. ஆனா வரக்கூடிய ரெண்டாவது வாரத்துல இருந்து அந்த பகை உணர்வுங்கிறது மாறும், பாசம் காட்ட ஆரம்பிப்பாங்க. சொத்து பத்துல எல்லாமே நிறைய சிக்கலை தவிச்சவங்களுக்கு அந்த சிக்கல் நீங்கக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். தொழில் வளர்ச்சி எடுத்துக்கிட்டா சிறப்பா இருக்குது. பெத்தவங்க வழியில நல்ல மாற்றம் தான். இந்த நேரம் உங்களுக்கு நிறைய விஷயத்துல இதெல்லாமே கொஞ்சம் பயந்துருப்பீங்க. தொழிலா இருக்கட்டும், வியாபாரமா இருக்கட்டும், நிறைய விஷயங்கள் கொஞ்சம் பயந்துருப்பீங்க. அதுவும் மாறுதுன்னு சொல்லலாங்க. தனுசு ராசிக்கு சுக்கிரன் போகக்கூடிய அமைப்பு உங்க ராசிக்கே வரக்கூடிய இந்த நேரம் வேலையில நல்ல முன்னேற்றம், கொடுக்கல் வாங்கல சிறப்பா இருக்குது. பதவி உயர்வு, சம்பள உயர்வு இது எல்லாமே கிடைக்கும். நிறைய பேருக்கு வேலையை மாத்தலாமான்னு கொஞ்சம் யோசிப்பீங்க. கொஞ்சம் பொறுமையா இருக்க பாருங்க. இந்த காலத்துல எதிர்பாராத நல் பல நன்மைங்கிறது வேலையில உங்களுக்கு காத்திருக்குது. அதே மாதிரி செவ்வாயோட அமைப்பு மகர ராசிக்கு போகக்கூடிய செவ்வாய் இந்த மாதத்துல பொறுத்த வரைக்குமே அங்க உச்சமா இருக்கிறாரு. உங்க ராசிக்கு ஐந்து பன்னிரெண்டுக்கு இடத்துக்கு அதிபதியா செவ்வாய் வர்றதும் விரையாதிபதி உச்சம் பெற்று இந்த நேரத்துல இருக்கிறது கொஞ்சம் செலவும் அதிகமா கொடுக்கும். அதனால கவனமா இருக்கணும். வீடு மாற்றம், இடம் மாற்றம், இந்த விஷயத்துல கவனமா இருங்க. இந்த சொத்து பத்து எல்லாமே வாங்குறீங்கன்னா வில்லங்க இல்லாம இருக்குதான்னு பார்த்து வாங்க பாருங்க. கூட பிறந்தவங்க வகையில கொஞ்சம் பாசம் இருந்தாலும் ஒத்துழைப்பு அவ்வளோக்கா இருக்காது. கொஞ்சம் அதிகமா அதுல கவனம் கொடுக்கணும். பொதுவா இந்த நேரம் நீங்க எடுக்கிற முயற்சிங்கிறது சிறப்பாக தான் இருக்குது. வியாபாரம் தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு உதவி கிடைக்கும். கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்க, மாணவர்கள், விவசாயத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்க, அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே மேன்மை உண்டாகக்கூடிய நேரம் தான். வருமானம் எடுத்துக்கிட்டா உங்களால கொண்டு வரக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரம் பிரகாசமா அமைஞ்சிருக்குது. நீங்க முயற்சி செஞ்சா மட்டும் போதும், சிறப்பான பலன் உங்களுக்கு உண்டுன்னு சொல்லலாம். தொடர்ந்து பாத்தீங்கன்னா நட்சத்திர ரீதியா தனுசு ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கன்னா, தனுசு ராசியில மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு கேது, ராகு, சனி பகவான் இந்த மூன்று பேருமே நீங்க எடுக்கிற முயற்சியை வெற்றி ஏற்படுத்தி தருவாங்கங்க. வருமானத்துல தடை இல்ல, தொழில் வாழ்க்கையில சிறப்பா இருக்குது, வியாபாரமும் சிறப்பா இருக்குது, குடும்ப வாழ்க்கைன்னு எடுத்துக்கிட்டாலும் உங்களுக்கு ஒத்துழைப்பு தருவாங்க. தன்னம்பிக்கை உண்டாகும், மனசுல ஒரு நிம்மதி கிடைக்கக்கூடிய நேரம் தான். பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு லாபாதிபதி சுக்கிரன் பன்னிரெண்டுல சஞ்சரிக்கிறதால செஞ்சுட்டு வர தொழில் எதுவா இருந்தாலும் முன்னேற்றம் அடையும். வருமானம் எடுத்துக்கிட்டாலும் சிறப்பா இருக்குது. வேலையிலிருந்து சங்கடம் நீங்கும். பொன் பொருள் சேர்க்கை எடுத்துக்கிட்டாலும் இந்த காலகட்டம் சிறப்பா இருக்குதுன்னு சொல்லலாங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு விரயஸ்தானத்துல சூரியன், ராசிக்குள்ள செவ்வாய் இருக்கிறதால கொஞ்சம் செலவு அதிகமா தான் இருக்கும். நீங்க எதுக்காகவும் ஒரு தேவைக்காக பணத்தை வாங்கி வச்சிருப்பீங்க, ஆனா அது வேற வகையில கொஞ்சம் செலவாகும். அதனால முன்னாடியே திட்டமிட்டுக்கிறது நல்லது. மனக்கட்டுப்பாடுங்கிறது ரொம்ப முக்கியங்க. உடல் நலத்துல கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. இந்த சளி தொந்தரவுங்கிறது கொஞ்சம் அதிகமா இருக்கும். அதனால உடலை பொறுத்த வரைக்குமே கவனம் கொடுக்கணும். நீரை காய்ச்சி நீங்க குடிக்க பாருங்க. தொடர்ந்து ஒரு சிலருக்கு இந்த பூமி, வீடு வாங்கக்கூடிய அமைப்பு எல்லாமே இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. இந்த நேரம் சனி பகவானோட அமைப்பு பொறுத்த வரைக்குமே எடுக்கிற முயற்சி உங்களுக்குமே சிறப்பு தாங்க. அதில் எந்த பாதிப்புமே இல்லை. நீங்கள் எந்த அளவுக்கு ஆர்வத்தை கொண்டுட்டு வந்து நீங்கள் வேலை செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாங்க. பொதுவாக இந்த காலகட்டம் உங்களுக்கு முன்னேற்றகரமான நேரம் தான். கொஞ்சம் பேச்சுவார்த்தையில் கவனம் கொடுக்க பாருங்க. பயணத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. குலதெய்வ வழிபாட்டை விட்டுறாதீங்க. முக்கியமாக முன்னவங்க வழிபாட்டை இந்த நேரம் நீங்கள் செஞ்சுக்கிறது சிறப்பு தான். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல தனுசு ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.